காலை வணக்கம் அன்பான பெண்களே. இன்றைக்கு நான் பேசப்போகும் மிகச் சிறிய பொருளை பற்றிய பகுதி, அதாவது நூற்று ஐம்பது நானோமீட்டர் அளவுள்ள பொருளை பற்றியது. இன்றைய புதிய செயலிகள் ஐந்து மூன்று நானோமீட்டர் தொழில்நுட்பத்தில் கூட உருவாக்கப்படுகின்றன. ஆனால் இங்கு நூற்றி ஐம்பது நானோமீட்டர் அளவுள்ள பொருளை நாங்கள் கையாளுகிறோம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேசப் போகிறேன்? இன்னைக்கு நான் ஹெச்எஸ்வி ஹெர்பிஸ் வைரஸை பற்றி பேச போறேன். இது என்ன? ஹெர்பிஸ் வைரஸுகள் அனைவருக்கும் ஏற்கனவே தெரிந்தவை. அவை பெரும்பாலும் உதடுகளில் தோன்றுகின்றன. முத்தங்களின் விளைவாக தொற்று ஏற்படுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த தலைப்பை இன்றைக்கு நாம் சிறப்பாக வெளிப்படுத்த மாட்டோம். ஏனெனில் நாம் பாலியல் ஹெர்பிஸ் வைரஸை, அதாவது எனப்படும் இரண்டாவது வகை. இந்த வைரஸ் எதை பற்றியது? இந்த வைரஸால் சமூகத்தின் மிகப்பெரிய பகுதி தொற்றுக்கு உள்ளாகிறது. நான் நினைக்கிறேன் இது பெரும்பாலும் அழுக்கான கைகளால் ஏற்படுகிறது. எங்காவது இந்த வைரஸ் கடந்து செல்ல வேண்டும். இது பாலியல் ரீதியாக மட்டுமே நிகழ்கிறது என்று சொல்வது மிகைப்படுத்தப்பட்ட எளிமைப்படுத்தலாகும். நான் இவ்வாறு சொல்வேன், நம்மில் யாராவது கழிப்பறைக்கு செல்லும்போது அடிப்படையாக தங்கள் உறுப்புகளை தொடுவதற்கு முன் கைகளை சோப்பால் குறைந்தது இருமுறை கழுவ வேண்டும். அனைத்து பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை மற்றும் பிற பொருட்களை நீக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவர் தனது உடலியல் தேவைகளை கவனித்துக் கொள்ளத் தொடங்க வேண்டும். அதிகமாக இது துரதிருஷ்டவசமாக நடப்பதில்லை. ஸோ அதிகமாக யாரும் எதையும் கழுவுவதில்லை. அதாவது தண்ணீர் பயன்படுத்தி கழுவுவதோ அல்லது காகிதம் பயன்படுத்துவதோ இல்லாமல் தொடுவதோ, வெளியேறுவதோ, கதவின் கைப்பிடியை தொடுவதோ, அடுத்த கதவின் கைப்பிடிக்கு செல்வதோ, பின்னர் அடுத்த நபர் உள்ளே செல்வதோ. முன்னதாக அவளுக்கு சுத்தமான கைகள் இருந்தாலும் ஒரு முறை கதவின் கைப்பிடியை தொடுவதால் அந்த வைரஸ்களை பரப்ப முடியும். பின்னர் யாருக்கோ எதையாவது நசுக்க வேண்டும், அவர்கள் கீறிக்கொள்வார்கள். இதனால் அந்த வைரஸ் பரவுகிறது. வைரஸ் அவ்வளவு ஆபத்தானதல்ல, அது எதையாவது ஏற்படுத்துவதில்லை. உதாரணமாக கர்ப்ப காலத்தில் பிறவியிலேயே உள்ள குறைபாடுகளை ஏற்படுத்தாது. ஆனால் மிகவும் கடுமையான அரிதான சந்தர்ப்பங்களில் மூளையில் அழற்சி, மத்திய நரம்பு மண்டலத்தில் அல்லது கண்ணின் வலைப்பற்றையில் அழற்சி ஏற்படலாம். ஆனால் இவை நான் அடிக்கடி கேள்விப்பட்ட சம்பவங்கள் அல்ல. ஹெர்பிஸ் வைரஸின் மிக பொதுவான பிரச்சினை சிறிய புறவயிற்றின் அழற்சி மற்றும் யோனியின் நீட்டிப்பு ஆகும். இதற்கு நாம் எப்படி அறிகிறோம் என்றால், திடீர்னு ஏதோ ஒன்று வலிக்கத் தொடங்குகிறது. மருத்துவ ரீதியாக மிக முக்கியமான அறிகுறி என்பது நிச்சயமாக வலியே ஆகும். ஒவ்வொருவரும் இது ஏதோ ஒரு தொற்று, ஏதோ ஒரு பாக்டீரியா, ஏதோ ஒரு பூஞ்சை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது துரதிருஷ்டவசமாக ஹெர்பிஸ் வைரஸ் ஆகும். இப்போத்த இந்த ஹெர்பிஸ் வைரஸ் இது வைரஸ்களுக்கு ஒப்பிடும்போது பெரியதாகவே உள்ளது. இது நூற்றி ஐம்பது நானோமீட்டர்கள், ஆனால் அதே நேரத்தில் மிகவும் சிறியது. எந்த ஒளி மைக்ரோஸ்கோப் போன்ற முறைகளாலும் காணப்பட முடியாது. மாறாக எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மட்டுமே இந்த வைரஸை காட்ட முடியும். இதுக்கு ஒரு ஓரம் உள்ளது. இது சோப்பால் கழுவும் போது அழிக்கப்படவும் கரையவும் முடியும். இதனால் அந்த வைரஸ் அழிகிறது.
அந்த வைரஸ் பொதுவாக யோனியின் உள்பக்கத்தில் தங்குகிறது. அதிகமாக இது ஒரே பக்கத்தில் இருக்கும். இது பின்புற இணைப்பாக இருக்கலாம் மற்றும் இதன் தனித்துவமான அம்சம் அத்தகைய குமிழ்கள் இருப்பதுதான். ஒருவேளை நான் அதை வரைவேன். ஆம், இங்கே வந்து சிறுநீர் குழாய் இருந்தால் இங்கே யோனியின் நுழைவாயில் உள்ளது. இங்கே பின்புறத்தில் இணைக்கும் இந்த ஸ்ட்ரோமல் லேபியாக்கள் உள்ளன. இங்கே ஒருவேளை இப்படி இருக்கலாம். இங்கே மலக்குடல் இருக்கிறது. அதிகமாக இது இங்கு உருவாகிறது. இதில் மருத்துவர் மருத்துவ ரீதியாக மதிப்பீடு செய்யக்கூடிய குமிழ்கள் உண்மையில் இங்கு அளவுகோல் உள்ளது. இவ்வாறு சிறிய புள்ளிகளின் அளவுக்கு இருக்கும். இவ்வாறு சிறிய புள்ளிகளை இந்த வடிவத்தில் எண்ணிக்கையில இரண்டு, பத்து, பதினைந்து, இருபது குமிழ்கள். ஜெர்மன் மொழியில் இதை பிளெஷியன் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இவை ஒளிரும் போல இருக்கும். மேலும் அந்த இடம் வலிக்கிறது என்றால் இங்கு பாலியல் ஹெர்பிஸ் வைரஸால் தொற்றியிருக்கிறோம் என்று நைன்டி பர்சன்ட் நிச்சயமாக நம்பலாம். இந்த வைரஸ் இவ்வாறு குமிழ்களாக வெளிப்படுவதற்கு முன் நிச்சயமாக இன்குபேட் செய்ய வேண்டும். அதாவது இது பல முறை பெருக வேண்டும். இது ஏழு முதல் நாலு நாட்கள் வரை எடுக்கும். இது மாறுபடுகிறது. ஸோ அந்த நேரத்திலிருந்து இந்த வைரஸ் இன்னும் நம்ம சொல்லலாம் ரெண்டு வாரங்கள் வரை தொற்று நோயாக இருக்கும். அதன் பிறகு அது அந்த செல்களில் நுழைந்து மேற்பரப்பில் மறைந்து விடுகிறது. நமது உடல் நமக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி இருந்தால் எதிர் உடல்களை உருவாக்குகிறது. அவை அந்த வைரஸை மிகவும் திறம்பட அழிக்கின்றன மற்றும் ஒரு வகையான பாதுகாப்பை வழங்குகின்றன. இந்த வைரஸிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை தடுப்பூசிகள் இதுவரை இல்லை. எனினும் நல்ல நோய் எதிர்ப்பு அமைப்பு, நல்ல உணவு பழக்கம் இந்த வைரஸ்கள் பெருகாமல் தடுக்கிறது. விசித்திரமானது என்னவென்றால் இந்த வைரஸ் பெரும்பாலும் பாலியல் முதிர்ச்சியின் போது உள்ளவர்களை மட்டுமே பாதிக்கிறது. அதாவது பெண்களின் விஷயத்தில் பதினைந்து வயதிலிருந்து ஐம்பது வயது வரை. ஐம்பது வயசுக்கு பிறகு வாழ்க்கையில நான் வைரசுகளை ரொம்ப அரிதாகவே பார்க்கிறேன் என்று சொல்லலாம். அதற்கு காரணம் அவை மிகவும் குறைவாக இருக்கலாம், அல்லது நோயாளிகள் இப்போது வலிக்கு அதிகமாக உணர்வற்றவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் ஏற்கனவே பல வைரஸ் தொற்றுகளை அனுபவித்திருப்பதால் அந்த எதிர்ப்பு உடல்கள் இப்போது அந்த குறைகளை மூடி எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லலாம். அதனால மருத்துவ ரீதியாக மிக முக்கியமான அம்சம் வெறுமனே வலியாகும். இது ரொம்ப முக்கியமானது, இதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆண்களிலும் அவர்களின் உறுப்பில் இந்த வைரஸ்கள் பரவுகின்றன. அவர்களுக்கும் இவ்வாறு கூறலாம் இத்தகைய குறைகள் உள்ளன. கூடுதலாக இவ்வாறு ஒப்பீட்டளவில் அரிதான குறைகளில் சிறுநீரை அழுத்தம், எரிச்சல் போன்றவை, உள்ளூர் சிறுநீரக குழாயின் அழற்சி, கழுத்து போன்றவை ஏற்படலாம். ஆனால் இது ஒப்பீட்டளவில் அரிதான விஷயமாகும். எனவே சிறந்த பாதுகாப்பு என்பது முற்றிலும் சுத்தம் சார்ந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதே ஆகும். மேலும் நாம் அந்த சுத்தத்தை சொல்லப்போனால் கற்றுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக நம்பகமானதல்லாத ஒரு துணை இருந்தால் உறவு என்பது கண்டிப்பாக மற்றும் முழுமையாக கொடுப்பனவு மூலம் மட்டுமே இருக்க வேண்டும். இது மொத்தத்திலேயே மிகவும் பிரபலேஷ முறையாகும். இது நம்மளை ஒரு வகையில் சொல்லப்போனால் நைன்டி பர்சன்டின் பாதுகாக்கிறது. இந்த வைரஸ் நிச்சயமாக பாலியல் உறுப்புகளின் தொடர்பு மூலம் மட்டுமல்லாமல் கைகளின் மூலம் கூட பரவுகிறது. இது மிகவும் முக்கியமான விஷயமாகும். அதனால் உதாரணமாக கர்ப்பிணி பெண்ணுக்கு இப்படி ஒரு ஹெர்பிஸ் இருந்தால் அவளுக்கு சிசேரியன் மூலம் பிரசவத்தை முடிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் குழந்தை இந்த வைரஸ்களை எளிதாக பெறக்கூடும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு நோயாளிக்கு இந்த வைரஸ் ஹெச்எஸ்வி பல முறை இருந்தால் இந்த ஹெர்பிஸ் வைரஸ் குறைவாகவே தீங்கு விளைவிக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட சிகிச்சை என்பது வலியை குறைக்கும் சிகிச்சையும் வைரஸ் எதிர்ப்பு சிகிச்சையும் ஆகும். நீங்கள் வந்து நிச்சயமாக குறைவான செயல்திறன் கொண்ட மாத்திரைகளை பயன்படுத்தலாம். நாங்களோட ஜெர்மனியில் நான் இப்போ இருக்கிறேன், பெரும்பாலும் அசைக்ளோவிர் என்ற மருந்தை ஊசி மூலம் கொடுக்கிறோம். இது மருத்துவமனையில் செய்யப்படுகிறது. நோயாளி எவ்வளவு நேரம் இந்த வைரஸ் இன்னும் தொந்தரவு செய்கிறது அவ்வளவு நேரம் மருத்துவமனையில் தங்குவார். நிச்சயமாக வலி நிவாரணி மருந்துகள். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்ல முடியும். இந்த வைரஸை உள்ளூர் முறையிலும் சிகிச்சை செய்யலாம். அதாவது தனிப்பட்ட தொற்றுகளுக்காக விளம்பரப்படுத்தப்படும் மருந்துகளை பயன்படுத்தாமல், ஏனெனில் அவை பெரும்பாலும் பயனில்லை. ஆனால் நமக்கு ஒரு வகையான செறிவூட்டப்பட்ட ஆல்கஹால் அல்லது நான் மிகவும் விரும்பும் ஐசோபிரோபைல் ஆல்கஹால் இருந்தால் அந்த இடங்களை ஒரு சிறிய துணியால் எளிதாக தொடலாம். மீஞ்சி நீங்கள் செறிவூட்டப்பட்ட லாக்டிக் அமிலத்தையும் பயன்படுத்தலாம். எலுமிச்சை தைலம் பற்றி நான் படித்தேன். அத்தகைய பல்வேறு முறைகளும் பயனுள்ளதாக இருக்கின்றன. வேற என்ன சொல்ல முடியும்? இது மிகவும் பொதுவான தொற்று. மேலும் மிக மிக முக்கிய விதி என்பது சுத்தம். மிகவும் நன்றி.